ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல காலை வேளையில் உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை தியானத்திற்கென்று நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேத வசனம் மத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறேன். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. கடந்த சில நாட்களாக கர்த்தர் யார் யார் மேலே பிரியமா இருக்கிறார் என்று தியானிச்சோம். இன்னைக்கு முக்கியமாக இயேசு கிறிஸ்துவின் மேலே பிதாவானவர் எப்படி பிரியமா இருந்தார், அதற்குரிய காரணம் என்ன என்று நம்ம தியானிக்கலாம். இங்க நம்ம வாசிக்கிறபடி பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்த உடனே அவர் ஞானஸ்தானம் எடுத்து கரையேறார். இந்த சம்பவம்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த மூணாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, யோவான் ஸ்நானகன் அந்த யோர்தான் நதிக்கரையிலே அவன் மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கித்த பொழுது அங்கிருந்தான ஜனங்கள் எல்லாரும் மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசுவோ எண்பது மைல் தூரம் இதற்காகவே நடந்து வரார். எண்பது மைல் தூரம் வரார். வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னா, பதிமூணாம் வசனத்துல வாசிக்கிற பொழுது, அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவரிடத்தில் வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கலிலேயா விட்டு யோர்தானுக்கு வர்றதுக்கு எண்பது மைல் தூரம். எதற்கு வர்றார்னா ஞானஸ்தானம் எடுப்பதற்குனே வர்றார். ஞானஸ்தானம் எதுக்கு எடுக்கிறாங்க? பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவங்க வந்து புதிய மனுஷனாய் வாழ்வதற்காக, ரட்சிப்புக்குள்ளாக வருவதற்காக அவங்க ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. ஆனா இவருக்கு அவசியமே இல்லை. ஆனா அங்க ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு இவர் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து ஞானஸ்தானம் கொடுக்கும்படி கேட்கிறார். கேட்ட உடனே அங்கே யோவான் ஸ்நானகன் அதற்கு இடம் கொடுக்கல. அப்போ ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தையை பாருங்க, பதினைந்தாம் வசனத்துல, இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேறுவதற்கு நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லா நீதி நிறைவேறும்படி இடம் கொடுன்னு கேட்கிற பொழுது அப்பொழுது அவன் இடம் கொடுத்தான் என்று படிக்கிறோம். இன்னைக்கு நான் காலையில சொல்றேன், இயேசு கிறிஸ்துவின் மேலே பிதாவானவர் பிரியமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு இருக்கிற தகுதி கீழ்ப்படிதல். இந்த கீழ்ப்படிதல் என்னத்தை கொண்டு வந்துச்சுன்னா, தேவனுக்கு பிரியமா இருக்கும்படி வானம் திறக்கப்பட்டு பரலோகத்திலிருந்து ஒரு மிகுந்த சத்தத்தோடு சொல்லப்படுகிறது, இவரில் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லி. இன்னைக்கு காலையில சொல்றேங்க, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பாருங்க, அவருடைய வார்த்தைக்கு உண்மையா இருந்து பாருங்க.
ரட்சிப்பின் அனுபவத்தோடு தேவ சமூகத்துல காத்திருக்கிற பொழுது நிச்சயமாக உங்கள் மேலேயும் என் மேலேயும் கர்த்தர் பிரியமா இருப்பார். ரெண்டாவது, இந்த இயேசு கிறிஸ்துவின் மேலே பிரியமா இருக்க காரணம் என்ன என்று பார்க்கிற பொழுது மத்தேயுவின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல வாசிக்கிற பொழுது, அவன் பேசுகையில் இதோ ஒரு ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. இது எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுரூப மலையில, அதாவது ஒலிவ மலையில நடந்ததான சம்பவம். இயேசு கிறிஸ்துவும் அவரோடு கூட மூன்று சீடர்கள், பேதுரு, யாக்கோபு, யோவான், அவங்க மூணு பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து அங்கே பிரியமானவர்களே இருக்கிற வேளையில பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாச்சான். என்ன பண்ணிட்டு இருந்தார் இயேசு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பகுதியில நமக்கு சொல்லனா கூட லூக்காவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம் வெண்மையாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஒலிவ மலையில ஆண்டவர் என்ன செஞ்சிட்டு இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற பொழுது வானம் திறக்கப்பட்டது, அங்கிருந்து ஒரு சத்தம் உண்டாது, இவர் என் நேசகுமாரர், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். இன்னைக்கு காலையில சொல்ற கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டியது தெரியுமா? ஜெபிக்கணுங்க. முதல்ல தியானிச்சோம் கீழ்ப்படியணும், ரெண்டாவது ஜெபிக்கணும். எவ்வளவு நேரம் தேவ சமூகத்துல நீங்க ஜெபத்துல காத்திருக்கிறீங்களோ அவ்வளவு நேரம் உங்க முகம் பிரகாசமா இருக்கும். ரெண்டாவது, ஆண்டவர் பரலோகத்திலிருந்து உங்க மேல பிரியமா இருப்பார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை போல கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். பெரிய காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். அன்பின் பரலோக பிதாவே, கேட்ட அந்த சத்தியத்தின்படி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.